சீனா குளோனிங் முறையில பல மடங்கு வலிமையான நாய்களை உருவாக்கி இருக்குது. இதே தொழில்நுட்பத்தை வச்சு படை வீரர்களை உருவாக்கவும் சீனா முடிவு செஞ்சிருக்காங்க. அறிவியல் வளர்ச்சியில நாளுக்கு ஒரு கண்டுபிடிப்புல ஈடுபட்டு வரக்கூடிய மனிதகுலம் மனித சக்திக்கு மாற்றாக பல மடங்கு வேகத்தோட செயல்படக்கூடிய ரோபோக்களை கண்டுபிடிச்சிருக்கு. சீனா, ஜப்பான், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள்ல ரோபோக்கள் வீட்டு வேலை செய்ய பயன்படுத்தப்பட்டு வருது. சில நாடுகள்ல ரோபோக்கள் மருத்துவமனையில உதவிக்காக வைக்கப்பட்டிருந்தாலும் ஒரு சில நாடுகள்ல ரோபோக்களே ஆபரேஷன் செய்யற அளவுக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. இதுவரை மாற்று சக்தியை மட்டுமே உருவாக்கிட்டு இருந்த மனிதர்கள் தற்போது மாற்று உயிரையும் உருவாக்கும் முயற்சியில இறங்கியிருக்காங்க. அதாவது சீனா குளோனிங் முறையில நாய்களை உருவாக்கி இருக்குது. இயற்கையான நாய்களை விட பல மடங்கு வலிமையான தசை நார்களோட இருக்கிற இந்த நாய்கள் பல மடங்கு வேகத்தோடனும் சக்தியுடனும் செயல்படுது. இப்படி 27 சூப்பர் நாய்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அதுல மரபணு இல்லாம உருவாக்கப்பட்டிருக்கிற சூப்பர் நாய்க்கு லிட்டில் லாங் லாங்னு பெயரிடப்பட்டிருக்கு. தென்கொரியாவுக்கு அப்புறமா குளோனிங் முறையில வலிமை வாய்ந்த சூப்பர் நாய்களை வெற்றிகரமா உருவாக்கியிருக்கு சீனாங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த பிரம்மாண்ட நாய்களின் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வலிமை வாய்ந்த சூப்பர்மேன்களை உருவாக்க சீனா முடிவு செஞ்சிருக்காங்க. அவங்கள படை வீரர்களாக ராணுவத்துல பயன்படுத்தவும் சீனா திட்டமிட்டிருக்கு. சீனர்கள் விஞ்ஞானத்திலையும் தொழில்நுட்பத்திலையும் அதிக ஆர்வம் காட்டிட்டு வராங்க. இதனால அவங்க எந்த கட்டுப்பாட்டுக்கும் அடங்க மாட்டாங்கன்னு விஞ்ஞானிகள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. குளோனிங் தொழில்நுட்பத்துல மரபணு மாற்றத்தின் மூலமா அதிக பலம் வாய்ந்த சூப்பர்மேன்களை உருவாக்கணுங்கிறதுல சீன அரசு தீர்க்கமா இருக்கதாகவும் சொல்றாங்க. குளோனிங் முறையில நாய்களை உருவாக்குறது தான் கஷ்டங்கிற நிலையில சீனா குளோனிங் நாய்களையும் உருவாக்கிட்டதால மனிதர்களை உருவாக்குறது கடினமா இருக்காதுன்னு மரபணு விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. இப்படி குளோனிங் முறையில படை வீரர்களை உருவாக்க திட்டமிட்டிருக்காங்க சீன அரசு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.